ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் பட்டு?
ஹாய், நம்ம மீன் செய்ய போகிறோம். இப்போ நொண்டு கோழி கோழி அப்புறம் மீன் மாதிரி செய்ய போகிறோம்.
ஓகே, இன்னைக்கு நம்ம பாப்பா சொன்ன மாதிரி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். 1 கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கோம். அது வந்து 1/4 கிலோ மீன் எடுத்துட்டேன். மீதி 3/4 கிலோ மீனில் நல்லா அரைச்சி விட்ட மீன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போது நம்ம மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்க்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்காக பூண்டும் வெங்காயமும் சின்ன வெங்காயமும் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மீன், அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு இருக்க புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இந்த புளியை கரைச்சிட்டு இந்த தக்காளி வெங்காயத்தையும் வதக்கி நம்ம அரைச்சி அந்த புளி கூட மிக்ஸ் பண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அதை நான் உங்களுக்கு வந்து செய்யும்போது சொல்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம கூட்டி வச்சுருக்க புளி தண்ணி ரெடியாக இருக்குது. வதக்கி அரைச்ச மசாலாவை இந்த தண்ணியில் வந்து சேர்க்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டோம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி மண் சட்டியில் தான் இன்றைக்கி நான் சமைக்க போகிறேன்.
மாமிக்கு பாட்டு.
இந்த மண் சட்டியில் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் தடவி அடுப்பில் வச்சோம்னா சீக்கிரம் விரிசல் விடாது, ரொம்ப நாள் சட்டி வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போது சட்டி சூடாயிருச்சு. இதில் நம்ம தேவையான அளவு வதக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு ஒன்றும் கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சின்ன வெங்காயமும் வச்சுருக்கேன். இதை நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 குட்டி தக்காளி இதை சேர்த்துக்கலாம்.
அம்மா மூடியா அம்மா.
இது நல்லா வதங்கணும். இப்போது இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏய்
இந்த மாதிரி நல்லா வதக்கி அரைச்சி அதை மீன் குழம்புல சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு குழைவா வதங்கியிருக்கு. இதை நம்ம வந்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு அரைச்சிக்கலாம்.
சஞ்சு சஞ்சு
சட்டி சூடாயிருச்சு.
சட்டி சூடேச்சா?
இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
என்னைக்கு என்ன
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து சீரகம், கடுகு, வெந்தயம் இது 3 மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதில் சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம்.
இல்ல சட்டை.
இப்போது 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வெட்டி வச்ச ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
அம்மா என்ன தூக்கு.
இந்த பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக இருக்குல்ல? இதை அப்படியே சாப்பிட்டுடலாம் போல இருக்குது தானே பட்டு?
ஆமா.
இப்போது நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியில் இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன், அதை போட்டுக்கலாம். 1 2 3. காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்குவேன். ஏற்கனவே வதக்கிறதுல உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ அதில் ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லாத்தையும் கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதே டைமில் இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதை ஊற்றி தரேன்டா. இந்த அளவுக்கு குழஞ்சி வந்தால் போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சுட்ருக்கு. உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நான் ஒரு டைம் பார்த்துட்டேன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போது கொதிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல, அதனால பார்த்துக்கலாம்.
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது அப்படியே இந்த நுரையெல்லாம் அடங்கி எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே வந்துச்சுன்னா அப்போ நம்ம மீன் போட்டு இறக்கிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டால் தான் இது கரெக்டாக அப்படியே இந்த சிம்மிலேயே கொதிக்கும் போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, இதை ஃபோட்டோ எடுக்கியா?
உன்னை ஃபோட்டோ எடுக்கிறேன், உன்னை வீடியோ எடுக்கிறேன்.
ஃபோட்டோ எடுக்கியா?
ம்
சித்தி
சரி, எதுக்கு அங்கே அந்த பாட்டில்லாம் உடைச்ச?
சும்மாதான்.
சும்மா தான் உடைச்ச. உடனே ஒன்று மாட்டி விட்டுட்டுமா? ஏன் ஏம்மா
எனக்கு அம்மா வேணும்.
என்ன வேணும்?
அம்மா
அம்மா வேணும். ஓகே, நீ எதுக்கு தப்பு பண்ண?
சும்மாடா.
சும்மா தான் பண்ணல, அப்போ சும்மா அடி வாங்க அப்பாட்ட, சரியா? இப்போது மீன் வறுக்க நம்ம மசாலா என்னென்ன போடுறோன்னு பார்த்துக்கலாமா? நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க மீன் வறுப்பேன். எல்லா மசாலாவும் போட்டு அதெல்லாம் வறுக்கிறதுலாம் இல்லை.
மம்மி மம்மி காரடோ, மம்மி மம்மி காரடோ.
வெறும் மிளகாத்தூள், அதாவது வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி கொஞ்சமாக போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய புடிச்சிருக்கு. மம்மி மம்மி காரடோ, மம்மி மம்மி காரடோ.
நான் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். வாயில் வச்ச உடனே அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்குல்ல, அது அப்படியே அப்படியே ஒரு மாதிரி சூப்பராக இருக்குங்க. சொல்லவே எனக்கு தெரியல. அதை நீங்கள் அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Johnny, Johnny, yes.
ஏன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் வந்து நம்ம எல்லா மீனையும் சேர்த்துக்கலாம்.
Mummy, mummy, காரடோ.
அப்படியே பொத்துனாப்பில் ரெண்டு பக்கமும் தடவணும். தடவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம அப்படியே சிம்மிலே வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறம் இப்போ மசாலா வந்து தடவி ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 5 மினிட்ஸ் ஊறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த மீனை எடுத்து அப்படியே பொரிச்சிடலாம். மீனுக்கு தேவையான, சாரி, குழம்புக்கு தேவையான மீன் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மீன் மட்டும் வித்தியாசமாக இருக்குது. இது ஏன்னா அவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ இதையும் அந்த குழம்புலேயே போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இது வந்து மஞ்சள் பாறைன்னு சொல்லுவாங்க. சங்கரா மீன் கூட ஃப்ரீயாக கொடுத்ததுனால ஓகே இதையும் போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த ஓரத்துலலாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை அதில் சேர்த்துக்கலாம்.
இதை லைட்டாக மட்டும் இப்படி அழுத்தி விட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா கூட போதும். மீன் அதிகமாக கொதிச்சா உடஞ்சிரும். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது.
அம்மா,
என்னப்பா,
நான் டீயை குடிச்சிட்டேன், நான் சாப்பிட போறேன்.
மீன் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் கொத்தமல்லி தலையை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம்.
அம்மா, அம்மா, சாக்கா, அம்மா,
அதிகமாக கிளறுனா மீன் உடஞ்சிரும். ஸோ நான் அதனால் மீன் கலரவே இல்லை. அது வெந்திருக்கான்னு பார்த்தேன், வெந்திருக்கு. ஸோ அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
அம்மா,
இப்போ இதை கொத்தமல்லி போட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த தட்டு போட்டு மூடி வைப்போம். அம்மா குழம்பு கையில் கொடுக்குறேன், டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லு. இருங்க இருங்க, சொல்ல எப்படி இருக்கு சொல்கிற டேஸ்ட்டு? சூப்பராக இருக்கா?
நல்லாவே இருக்குமா?
வேற லெவலில் இருக்காடா செல்லம். ஓகேடா, தேங்க்யூடா செல்லம். இன்னும் வேணுமா? சரி. அச்சோ வரையிரு. இரு அம்மா சூடு ஆற்றி தரேன், சரியா? ம் இரு இரு தர தரேன். ஆ இப்போ காட்டுங்க. ஓகேடா, தேங்க்யூடா செல்லம்.
இருக்குமா? சாப்பிட்டு பாரு.
நான் சாப்பிட்டு பார்க்கணுமா? சரி செல்லம், நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இதில் எங்கே வரவே இல்லையே. வேற லெவலில் இருக்கு செல்லம். ஆ சரி, இப்போ நம்ம மீன் பொரிக்க ஆரம்பிச்சிருவோமா? ஓகே, தோசைகள் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாமா பட்டு?
ஆ,
ஓகேடா.
நான் வெங்காயம், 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 வெங்காயம்.
எங்கம்மா போகிற? இந்த மசாலா எடுத்து அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கோட்டிங் கொடுத்துக்கலாம். அப்போ தான் இன்னும் வெந்து சாப்பிடும்போது அப்படியே டேஸ்டியாக இருக்கும். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல? சாதமும் ரெடி ஆகிட்டுருக்கு, நம்ம மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீனும் சாதமும் ரெடி ஆன உடனே நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிடலாம். ஓகேவா பட்டு?
ம்.
நல்லா குட்டி போட்ட பூனை மாதிரி இங்கேயே சுற்றிட்டு இரு, சரியா?
ம்.
ம். இப்போ நம்மளோட மீன் குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கவே செம்மையா இருக்கு செல்லம். இதுல நம்ம கொஞ்சம் பட்டு, உனக்கு வறுத்த மீன் வேணுமா?
ஆமா.
ஓகே, மம்மி உனக்காக வறுத்த மீன் செஞ்சிருக்கேன், அதை வைக்கிறேன். ஓகேவா? சாப்பிடலாமா?
ம்.
தங்கப்பிள்ள, மீமா எப்படி இருக்குன்னு சொல்றியா?
பி.
ம், இந்தா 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 இந்தா. ஓ சரி சரி, வச்சிரு வச்சிரு, கீழே வச்சிரு, அம்மா ஊட்டி விடுறேன். வச்சிரு.
கீழே வச்சிருங்க.
எப்படி இருக்கு மம்மி செஞ்ச மீமா?
வாழையாவ இருக்குமா?
வேற லெவல்ல இருக்கா தங்கம்? சரிடா செல்லம். பாப்பாக்கு இந்த மீன் வேற லெவல்ல இருக்கா. உனக்கு பிடிச்சிருக்கா? ஓகே, நம்ம சாப்பிடலாமா? பாய் சொல்லிட்டு.
பாய் பாய்.
ம், சரிடா,
நீ பாய் சொல்லு.
பாய். வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். ஓகேவா?